அனைவருக்கும் வணக்கம் தமிழகத்திலே கட்சி உறுப்பினர் எண்ணிக்கையிலும் சரி ஓட்டு வங்கியிலும் சரி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு அம்மாவர்களால் வளர்க்கப்பட்டு புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களால் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டு பணி நடத்தப்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலிடத்திலும் கொட்டகரமல ராமேஸ்வன் பூங்காவில பேரறிஞர் அண்ணாவர்களால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டு வங்கியிலும் அதை இன்றைக்கு ஒப்புக்கொள்ளுகிற வகையிலேதான் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய உறுப்பினர் எண்ணிக்கையும் பார்க்கு வங்கியும் உயர்த்துவதற்கு இன்றைக்கு பல்வேறு தலைப்புகளிலே குறிப்பாக அரசு திட்டங்களை பயன்படுத்தி உறுப்பினர் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு ஒரு மறைமுக முயற்சியாக கட்சியை ஆட்சி வைத்து இன்றைக்கு எண்ணிக்கையை உயர்த்தி கொள்ளலாம் என்ற முயற்சி எடுத்திருக்கிறார்கள் அதில் குறிப்பாக அவருடைய தோழமை கட்சியில இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்களும் இன்றைக்கு நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஆட்சி அமைக்க முடியுமா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பொது உரிமை இயக்கத்தைச் சேர்ந்த மற்ற கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியை உறுப்பினர் எண்ணிக்கையை அசைத்து பார்க்கலாம் பல முயற்சிகள் ஆளுகிற கட்சியில முயற்சிகள் எடுத்து அதுல தலைவர் காலத்திலே தோற்று போய் அம்மா காலத்திலே தோற்று போய் இன்றைக்கு எடப்பாடியர் காலத்திலும் அந்த முயற்சியில திமுக தலைவர்கள் தோற்று இருக்கின்றார்கள் ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி என்பதும் நம்முடைய தொண்டர்களுடைய உறுப்பினருடைய எண்ணிக்கை என்பதும் இன்றைக்கு கடல் அளவு போல கடலுடைய பரப்பை நாம் குறைக்க முடியுமா நிச்சயமாக குறைக்க முடியாது அதிலே எவ்வளவு சங்கமித்தாலும் ஆற்று தண்ணீர் எவ்வளவு கலந்தாலும் இன்றைக்கு தொண்டர்களை உள்வாங்கிக் கொள்கிற இன்றைக்கு வங்க கடல் போல் அனைத்திலேயே அண்ணாத முன்னேற்றக் கழகம் பறந்து மிதிந்து மக்களுக்கு சேவை செய்து வருகிறது அதை புரட்சி தமிழையா எழுச்சி பயணம் தான் அந்த வரவேற்பு தான் இருக்கிறது கடலளவு விரிந்திருக்கிற கட்சி அண்ணாவ முன்னேற்ற கழகம் என்பதற்கு சாட்சி புரட்சி தமிழையா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் நீப்போம் இன்றைக்கு வாக்காளர்களிலே முப்பது சதவீதம் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவு போடுகிறார் என்று சொன்னால் யானை பார்த்து பயந்து

ஓடிபி நம்பர் போன்றவை எல்லாம் வாங்கக்கூடாது என்று தற்காலிக தடை விதித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம் ஆக மாண்புமிக முதலமைச்சர் முத்துமே கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலும் உங்கள் கட்சிக்காரர்கள் இன்றைக்கு மக்களின் இடத்திலே விலகி இருப்பதை திருநெல்வேலி மேயர் மாற்றம் கோயம்புத்தூர் மேயர் மாற்றம் பல நகராட்சிகளில பேரூராட்சிகளிலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் காரைக்குடி மேயர் மாற்ற வேண்டும் என்று உங்கள் கட்சிக்காரர்களே சொல்கிறார்கள் மதுரையிலே இன்றைக்கு ஐந்து மண்டல தலைவர்கள் ரெண்டு நிலைக்குழு தலைவர்களை ராஜன்பக் இருக்கிறார்கள் கைது படலம் தொடர் நடவடிக்கையாக இருக்கிறது இதையெல்லாம் நாம் பார்க்கிற போது திமுக ஆட்சியினுடைய நிலை எப்படி பார்க்கிறோம் இந்தியெல்லாம் வீட்டிலே ஊர்ல ஆட்டை காணும் மாட்டை காணும் அண்ணாவை காணும் குண்டாவை காணும் என்று தேடிய நிலை மாறி இப்போது மனிதனுடைய கிட்டினியை காணும் என்று இந்த அவல ஆட்சியிலே மக்கள் ஏழை எளிய மக்களுடைய வறுமையை போக்க வேண்டிய அரசு இன்றைக்கு இந்த வறுமையை பயன்படுத்தி மக்களுடைய உடல் உறுப்பே திரண்டுகிற ஒரு நிலைமை அவல நிலையை பார்க்கிற போது இது வேதனையின் உச்சமாக இருக்கிறது ஆகவே வாக்கு வங்கியை உயர்த்த வேண்டும் திமுக கட்சிக்கு உறுப்பினருடைய எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் திமுக கட்சிக்கு என்று நீங்கள் எடுக்கிற முயற்சியிலே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தால் அது சாத்தியம் இருக்கும் ஆகவே இது காலம் கடந்த முடிவு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் இப்போது உங்களிடத்துல இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் இந்த மக்களுக்கு ஒரு பலனையும் தரவில்லை என்பதுதான் களத்தில் இருக்கிற அதை புரிந்து நீங்கள் நிலையிலே கட்சிக்காரர்கள் வீடு வீடாக சென்று இன்றைக்கு உறுப்பினர் சேருங்கள் என்று எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கு இப்போது நீங்கள் போட்டிருக்கிற இந்த உத்தரவு திமுக கட்சி அதன பாலத்திலே போய்விட்டது திமுக ஸ்டாலின் அரசு மக்களின் நம்பிக்கை இழந்து விட்டது இனி எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இந்த தேர்தலிலே பெற முடியுமா என்கிற கேள்வி புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்களின் எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று மக்கள் எட்டு திகழும் எழுப்பி வருகிற அந்த உரிமை குரல் புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்களே வருக வருக தமிழக மக்களை நீங்கள்தான் ஆட வேண்டும் என்ற உரிமை குரல் உணர்ச்சி பெருக்காக தமிழகமென்றும் நாம் பார்க்கின்றோம் ஆகவே இந்த அரசு இனியும் வேண்டுமா என்பதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி இந்த அரசு இனியும் தொடர்ந்தால் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனும் காப்பாற்ற முடியாது என்பதுதான் மக்கள் தீர்ப்பாக அமைய இருக்கிறது என்று சொல்லி மக்களே சிந்தியுங்கள் மக்களே சிந்தியுங்கள் இரட்டைகளுக்கு வாக்கியுங்கள் புரட்சி தலைவய்யா எடப்பாடி அவருடைய கருத்தை வலுப்படுத்துங்கள் புரட்சி தமிழையா எடப்பாடி அவருடைய இரண்டாவது கட்ட பயணம் இன்றைக்கு முதல் கட்ட பயணம் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூரில் ஆரம்பித்து விழுப்புரத்திலே சென்று அரியலூர் சென்று பெரம்பலூர் சென்று கடலூர் சென்று டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம் மயிலாடுதுறை திருவாரூர் திருவாரூர் இன்றைக்கு தஞ்சை என்று நிறைவு செய்து இருபத்தி நான்காம் தேதி புதுக்கோட்டையிலே தொடங்கி சிவகங்கையிலே வந்து ராமநாதபுரம் சென்று தூத்துக்குடி சென்று திருநெல்வேலி சென்று தென்காசி சென்று விருதுநகரில் இரண்டாவது கட்டத்தை நிறைவு செய்ய இருக்கிறார்கள் இந்த பயணம் ஒரு வரலாற்று மயில்கல்லாக தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு மயில்கல்லாக அமைந்திருக்கிறது இந்த மக்கள் சந்திப்பு ஒரு பேரடிச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது சட்டசபையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய உரிமை குரலை நேரடையிலே துண்டித்து ஜனநாயக படுகொலை செய்த இந்த மக்கள் விரோத ஸ்டாலின் ஜனநாயக விரோத ஸ்டாலின் திமுக அரசுக்கு பாடம் புகட்ட பேரடையாக தமிழக மக்கள் இங்கே எழுச்சி ஆரவார வரவேற்பை நாம் பார்க்கிறோம் இந்த புரட்சி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஒரு எளியவருக்கு கிடைக்கிற வரவேற்பு சாமானியருக்கு கிடைக்கிற வரவேற்பு யதார்த்தத்துக்கு கிடைக்கிற வரவேற்பு உண்மைக்கு கிடைக்கிற வரவேற்பு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த சமூக நீதி காவலுக்கு கிடைக்கிற வரவேற்பு குடிமராமத்து திட்டம் கிடைக்கின்ற வரவேற்பு ஒரே ஆண்டில பதினோரு மருத்துவக் குழுரை கொண்டு வந்தவருக்கு கிடைக்கிற வரவேற்பு அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்தவருக்கு கிடைத்திருக்கிற வரவேற்பு ஆள்வாஸ் கொடுத்த முதல்வருக்கு இன்றைக்கு ஆள்வாஸ் போடுவதற்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது அதிநீர் இணைப்பு திட்டம் அடந்தாய்வாடி காவேரி கங்கை காவேரி கோதாவரி என்று கங்கை அளவிற்கு காவேரிய உயர்த்துவதற்களவுக்கு அவருடைய பார்வை ஒரு விவசாயி இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழகமும் அணிதிரண்டு இருக்கிறது ஓரணியிலே இன்றைக்கு தனி அணியாக நிற்கிறது ஸ்டாலின் அணி என்று சொல்லி புரட்சி தவறையா எடப்பாடி கருத்தை வலுப்படுத்த வாருங்கள் வெற்றி